மலையாளத்தில் கிஷ்கிந்த காண்டத்தை இயக்கிய டைரக்டர் நம்ம தின்ஜித் அவர் Echo படம் ஒன்று எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், மலையாள சினிமாவில் இப்படி ஒரு படம், தரமான ஒரு படம் இந்த 2025ல் வந்திருக்கு. இந்த ஒரு படத்தை நம்ம பார்த்தா, இந்த ஒரு படத்தோட கதை என்னன்னா, மலை உச்சியில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் வந்து ஒரு வயசான ஒரு அம்மா இருப்பாங்க. வயசான அம்மாவோட நம்ம ஹீரோவாக நம்ம சந்தீப் பிரதீப் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஹீரோவாக இருக்காப்புல. அவர் வந்து அந்த அம்மாவை வந்து ஒரு பக்கத்தில் பாதுகாக்கிறாப்புல. அந்த மலையில் வசிக்கிற அந்த அம்மாவோட கணவரை ஒரு பக்கத்தில் வந்து ஏகப்பட்ட ஏகப்பட்ட ஆட்கள்லாம் ஒரு பக்கத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்தை தேடிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு பக்கத்தில் வந்து காணாம போயிடாப்புல. அவரை தேடி நம்ம நரேன் ஒரு பக்கத்தில் வந்து விசாரிக்கிறாப்புல, இவர் எதனால காணாம போனாங்க, அதுக்கப்புறம் தீப்புக்கு அந்த அம்மாவுக்கு என்ன தொடர்பு, எதனால அந்த அம்மா வந்து இவன் பாதுகாக்கிறான், அந்த வயசான அம்மாவோட கணவர் எதனால காணாம போனாங்க, அவரை தேடி அவரை எதுக்கு கொல்ல துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நரேன் விசாரிக்கிற விசாரணை தாங்க இந்த ஒரு படத்தோட ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக இருக்குது. ஆனால் அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது எப்படிப்பா அப்படிலாம் எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு இயற்கை காட்சியெலாம் போட்டு ஸ்க்ரீன் பிளேல இருந்து எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது ஒவ்வொரு சீனும் மெனக்கட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது, இந்த ஒரு படத்தில் மெயினாக இந்த நாய்களை வச்சு எப்படி இப்போ இவ்வளோ ட்ரெயின் பண்ணி இப்படிலாம் அந்த படத்தை எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அந்த நாய்கள் வர சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து எப்படி இந்த ஒரு டேரக்டர் இந்த ஒரு நாய்களை வச்சு படம் பண்ணாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எல்லாமே ஒரு ரியலாக அந்த ஒரு மலையில வந்து அந்த அம்மா வந்து அந்த நாய் எதனால பாதுகாக்குது, கீழே இருக்க ஆளுகளை ஃபுல்லாக மலை மேலே வந்து அந்த நாய்கள் எதுனால தடுக்குது அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த நாய்கள்லாம் பார்க்கும்போது எப்படிப்பா இப்படிலாம் ட்ரெயின் பண்ணி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இதில் வர்ற சீனில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரே நாய்கள் இருக்கிற மாதிரி அதை நீட்டாக அழகாக ட்ரெயின் பண்ணி அதை வேற லெவலில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த ஒரு படத்தை காமிச்சிட்டு பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம நிறைய ஒரு படத்தை வந்து விசாரிக்கிற விசாரணை தாங்க சில வேற லெவல் சம்பவமாக இருக்குது. அவர் வந்தது அப்புறம் தான் படம் ரொம்ப சூடு பிடிக்கும். அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வினித் ஒரு படத்தில் வந்து நம்ம அந்த வயசான அம்மாவோட புருஷனை ஒரு படத்தில் வந்து எதனால தேடுறாப்புல வைக்கிறாப்புல, அந்த வினித் ஒரு படத்தில் வந்து கொன்றுவாங்க, அது யார் எவரை கொண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தடுத்து திடுக்கின சம்பவம்லாம் நடக்குங்க. அது ஒரு பக்கத்தில் நம்ம நிறைய விசாரிக்கிற விசாரணைலாம் பார்க்கறதுக்கு அவர் ஒரு பக்கத்தில் விசாரிக்கிற விசாரணை பார்க்க ரசிக்க முடியாது இருந்துச்சு. நம்ம வினித் தான் அந்த வயசானோட அம்மாவோட புருஷன் ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அதனால திடீர்னு பார்த்தா நம்ம வினித் ஒரு பக்கத்தில் வந்து அவளை வந்து கொல்ல துடிக்கிறாப்புல, எதனால துடிக்கிறாப்புல, ஏன் துடிக்கிறாப்புலன்னு சொல்லிவிட்டு அது ஒரு பக்கத்தில் வந்து ஒரு வேற லெவலில் ஒரு சம்பவம் போகும். அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் சௌரப் அவர் தான் அந்த ஒரு படத்தோட ஒரு ஹீரோவாக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. தலைவன் எங்கே தான் போனாப்புல, காணாம போனாப்புல, எதனால் காணா போனாங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கதை ஒன்று ரிவீல் ஆகுது. அதை பார்க்கும்போது ஒரு சரியான ஒரு வேட்டைக்காரனாக இருக்கிற மாதிரி அவர் கேரக்டர் போட்டிருப்பா. அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குற ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம சந்தீப் பிரதீப் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு ஒன் ஆஃப் the best ஹீரோவாக இருக்காப்புல. அதை பார்க்கும்போது அவ அம்மா ஒரு பக்கத்துல இருந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம சந்தீப் ஒரு பக்கத்தில் அனுப்பி விடுவாங்க. ஆனால் சந்தீப் வந்து அதுக்காண்டி அனுப்ப மாட்டாங்க. அந்த அம்மாவை பாதுகாக்கிறதுக்காண்டி அவர் ஒரு பக்கத்தில் வந்து எதனால இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த சம்பவம்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கைஸ். லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் சீன் தான் கைஸ் இல்லை வேற லெவல். அந்த சீனை பார்க்கும்போது நமக்கு அவன் யோசிச்சே பார்த்துருக்க மாட்டான். அந்த சீன்லாம் பார்க்கும்போது ஆத்தாடி என்ன இப்படி ஒரு கொடூரமான பொம்பளை இருக்கே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அந்த சீனை பார்க்கும்போது தக்காளி 10 நிமிஷம் நமக்கே ஒரு பார்த்து தூக்கி வாரி போட்டுறேன். கேரக்டர் அந்த ஒரு அம்மாவோட கேரக்டர் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அந்த ஒரு படம் தமிழ் டப்பிங்கோட இப்போ வந்திருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.